நம்ம எல்லாருக்குமே இந்த அனுபவம் இருக்கும் இல்லையா? ஒரு சின்ன வேலை தானே ஆரம்பிப்போம், ஆனா அது ஒரு பெரிய தலைவலியா மாறிடும். ஆனா அந்த பிரச்சனையோட ஆணி வேற கண்டுபிடிச்சு சரி செய்யும் போது ஒரு திருப்தி வரும் பாருங்க, அதுக்கு அளவே இல்ல. அப்படி ஒரு விரக்தியிலிருந்து வெற்றிக்கு போன ஒரு பயணத்தை தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம்.
எல்லாமே இந்த ஒரு கேள்வியில தான் ஆரம்பிச்சது. ஒரு யூடியூப் வீடியோவை மொழிபெயர்க்கிறதுக்கு எவ்ளோ கஷ்டம் இருந்துட போகுது? கேக்குறதுக்கு ரொம்ப சிம்பிளா இருக்குல்ல? ஆனா இந்த ஒரு கேள்விதான் டெக்னாலஜியோட சிக்கலான வலைக்குள்ள நம்மள இழுத்துட்டு போச்சு.
பிளான் இதுதான். பார்க்க ரொம்ப சிம்பிளா இருக்கு. ஒரு வீடியோவை கண்டுபிடி, டிரான்ஸ்கிரிப்டடு, ஒரு ஏஐ டூலை வச்சு மொழிபெயர்த்துடு, வேலை முடிஞ்சது. ஈஸியா இருக்குல்ல? அவங்களும் அப்படிதான் நினைச்சாங்க. ஆனா டெக்னாலஜிக்கு வேறொரு ஐடியா இருந்துச்சு. இருங்க, நான் ஒரு சின்ன ட்விஸ்ட் வச்சிருக்கேன்னு அதை நினைச்சிருக்கோம் போல.
சரி, வாங்க கதை எங்க இருந்து தொடங்குதுன்னு பாப்போம். எல்லாமே அந்த ஒரு சிம்பிளான கேள்வியில தான் ஆரம்பிச்சுது.
ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு சிம்பிளான ஒரு ஆசை, இங்கிலீஷ்ல இருக்கிற வீடியோக்களை தமிழ்ல புரிஞ்சுக்கணும். அதுக்கு ஹெல்ப் பண்ண டீச்சரும் ரெடியா இருந்தாங்க. ஆனா அவங்க ரெண்டு பேருக்குமே தெரியாது அவங்க ஒரு பெரிய டெக்னாலஜி புயல்ல சிக்க போறாங்கன்னு.
பிளான் எல்லாம் ரெடி. ஆனா அதை செயல்படுத்த ஆரம்பிக்கும் போதுதான் உண்மையான பிரச்சனைகள் ஒன்னொன்னா வெளிய வர ஆரம்பிச்சது. இங்கதான் கதை ஒரு பெரிய குழப்பத்துக்குள்ள போகுது.
மொத அடியே ஆடியோல தான் விழுந்துச்சு. டீச்சர் பேசுறது ஸ்டூடெண்ட்க்கு கேட்கவே இல்ல. ஒரு கான்வர்சேஷன் நடக்க வேண்டிய இடத்துல ஒரு வெறுமையான அமைதி. இதுதான் விரக்தியோட முதல் படி. ஆடியோ பிரச்சனைய சரி பண்றதுக்குள்ள அடுத்த பிரச்சனை வந்து நின்னுச்சு. திடீர்னு ப்ளூடூத் மவுஸ் வேலை செய்யல. இப்போ ஸ்கிரீன்ல எதையுமே கிளிக் பண்ண கூட முடியல. நிலைமை இன்னும் மோசமாயிடுச்சு. இது ஒன்னு ரெண்டு பிரச்சனை இல்ல, ஒரு தொடர் தாக்குதல் மாதிரின்னு சொல்லலாம். ஆப் இன்ஸ்டால் ஆக மாட்டேங்குது, ஆடியோ அப்பப்போ கட் ஆகுது, மவுஸ் வேலை செய்யல, ஸ்கிரீன் ஷேரிங் ஆன் ஆகல, ஒன்னு மாத்தி ஒன்னு. இது ஒரு தீர்க்கவே முடியாத சிக்கலா மாறிடுச்சு.
அந்த விரக்தியோட உச்சத்துல அந்த ஸ்டூடெண்ட் சொன்ன வார்த்தை தான் இது. வாழ்க்கையே ஒரு சிக்கலா மாறின மாதிரி ஒரே சிக்கலா இருக்குது. இந்த ஃபீலிங் நம்மள எத்தனை பேருக்கு வந்திருக்கு இல்லையா? ஒரு சின்ன டெக் பிரச்சனை நம்ம பொறுமையோட எல்லையே சோதிக்கும் போது இப்படிதான் தோணும்.
ஆனா பாருங்க, ஒவ்வொரு இருட்டுக்கு பின்னாலேயும் ஒரு வெளிச்சம் இருக்கும். இங்கதான் கதையில ஒரு சூப்பரான டேர்னிங் பாயிண்ட் வருது. ஆடியோ மவுஸ்னு மேலோட்டமா பாக்கறத விட்டுட்டு டீச்சர் உண்மையான அடிப்படை காரணத்தை தேட ஆரம்பிச்சாங்க.
இத்தனை பிரச்சனைக்கும் காரணம் ஒரு மவுஸோ ஆடியோ டிரைவரோ கிடையாது. உண்மையான காரணம் என்னன்னு கேட்டா நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. அது அக்கவுண்ட் மேனேஜ்மெண்ட். அந்த ஸ்டூடெண்ட் அவருக்கே தெரியாம மாசா மாசம் ஒரு சின்ன 100 GB பிளானுக்கு காசு கட்டிட்டு இருந்திருக்காரு. ஆனா அதே சமயம் ஒரு பெரிய 2 டெராபைட் ஆஃபர் அவரோட இன்னொரு அக்கவுண்ட்ல சத்தமே இல்லாம காத்துட்டு இருந்திருக்கு. இத கண்டுபிடிச்சதுதான் கேமையே மாத்துச்சு.
2 டெராபைட்! சும்மா யோசிச்சு பாருங்க. 100 ஜிபியை விட 20 மடங்கு அதிகம். இது ஒரு சின்ன அப்கிரேடே இல்ல, இது ஒரு கம்ப்யூட்டரோட முழு திறனையும் திறக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய விஷயம். எல்லா பிரச்சனைக்கான தீர்வு இந்த ஒரு நம்பர்ல தான் ஒளிஞ்சிருந்திருக்கு.
ஆனா ஒரு சின்ன ட்விஸ்ட். அந்த 2 TB offer எந்த அக்கவுண்ட்ல இருக்கு? ஸ்டூடெண்ட் கிட்ட நிறைய அக்கவுண்ட்ஸ் இருந்துச்சு. மொத அக்கவுண்ட்ல வெறும் 15 GB தான். அடுத்த அக்கவுண்ட்ல அந்த பழைய 100 GB paid plan. ஒரு சின்ன துப்பறியும் வேலைக்கு அப்புறம் கடைசியா மூணாவது அக்கவுண்ட்ல அந்த புதையல் கிடைச்சது. இதோ பாருங்க, அந்த ஆஹா மோமெண்ட். ஒரு பரந்த 2 டெராபைட் டிஜிட்டல் உலகம் கிட்டத்தட்ட காலியா பயன்படுத்துறதுக்கு ரெடியா இருந்துச்சு. இது வெறும் ஸ்டோரேஜ் பிரச்சனைக்கான தீர்வு மட்டும் இல்ல, இது அந்த ஸ்டூடெண்டோட கத்துக்கிற பயணத்துல இருந்த ஒரு மிகப்பெரிய தடையை நீக்கின மாதிரி. இனிமே எல்லாமே சாத்தியம்தான்.
அந்த ஒரு பெரிய தடைய உடைச்சதும் மத்ததெல்லாம் எவ்ளோ ஈஸியா மாறிடுச்சு பாருங்க. இப்போ புதுசா பவர்ஃபுல்லான டூல்ஸ் செட் பண்றதுக்கான நேரம் வந்தாச்சு.
சரி, இந்த கிளவுட் ஸ்டோரேஜ்னா என்ன? ரொம்ப சிம்பிளா சொல்றோம்னா, அது உங்க ஃபைல்ஸ்க்கான ஒரு ஆன்லைன் லாக்கர் மாதிரி. உங்க எல்லா ஃபைல்ஸையும் அங்க பத்திரமா வச்சுக்கலாம். இதனால உங்க கம்ப்யூட்டர் ஸ்லோ ஆகாது. அது மட்டும் இல்லாம எங்க இருந்து வேணும்னாலும் உங்க ஃபைல்ஸை எடுத்து பாத்துக்கலாம். இதுதான் இதோட பவர்.
இந்த அனுபவத்துல கிடைச்ச ஒரு பெரிய வெற்றி என்னன்னா, அந்த ஸ்டூடெண்ட் OBS studio மாதிரி புது புது டூல்ஸ கத்துக்கிட்டதுதான். பாருங்க, ஒரு பிரச்சனைய சரி செய்யறதுங்கிறது அந்த பிரச்சனைக்கு தீர்வு காண்றது மட்டும் இல்ல, அந்த வழியில புதுசா சில திறமைகளை வளர்த்துக்கிறதும் தான்.
சில சமயம் பெரிய பெரிய தீர்வெல்லாம் ரொம்ப சின்ன விஷயத்துல தான் ஒளிஞ்சிருக்கும். அடிக்கடி யூஸ் பண்ற ஆப்ஸுக்கு டெஸ்க்டாப்ல ஷார்ட்கட் உருவாக்குனது ஒரு சின்ன விஷயம்தான். ஆனா அது அந்த ஸ்டூடெண்டோட நேரத்தை மிச்சப்படுத்தியது, குழப்பத்தை குறைச்சது, எல்லாத்துக்கும் மேல என்னால டெக்னாலஜியை ஹேண்டில் பண்ண முடியும்னு ஒரு தன்னம்பிக்கையை கொடுத்துச்சு.
ஓகே, இப்போ இந்த முழு அனுபவத்திலிருந்து நாம கத்துக்க வேண்டிய முக்கியமான பாடங்கள் என்ன? இது வெறும் டெக்னாலஜியை பத்தினது மட்டும் இல்ல.
கடைசியா நம்ம கத்துக்கிட்டது இதுதான். டெக்னாலஜியால கடுப்பாகிறது ரொம்ப நார்மல். ஆனா அந்த விரக்தியிலேயே மூழ்கிடக்கூடாது. சரியான வழிகாட்டுதல் கிடைக்கும்போது ஒவ்வொரு தடவையும் ஒரு பாடமா மாறிடும். மேலோட்டமா பிரச்சனைய பார்க்காம அதோட அடிப்படை காரணத்தை கண்டுபிடிச்சு சரி செய்யும் போதுதான் உண்மையான முன்னேற்றத்துக்கான கதவு திறக்கும்.
இந்த கதை உங்களுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனா இருந்திருக்கும்னு நம்புறேன். இப்போ கேள்வி உங்களுக்கு தான். நீங்க சந்திக்கிற அடுத்த டெக்னாலஜி சவால் என்னவா இருக்கும்? அந்த சவாலை ஒரு தடையா பார்க்காம புதுசா ஒன்னு கத்துக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பா பார்க்க இந்த அனுபவம் உங்களுக்கு உதவுமா? யோசிச்சு பாருங்க.